அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மருதாணி இலையை மிக்சி ஜாரில் எப்படி அரைப்பது அப்படின்றத பார்க்க போகிறோம். மருதாணி இலையின் மருத்துவ குணங்களும் பார்க்க போகிறோம். மருதாணி இலையில் வந்து புளியை சேர்க்காமலே நம்ம மருதாணி இலையை அரைச்சி சவப்பாக ஆகிறத பார்க்க போகிறோம். என்னடா புளி சேர்க்காம மருதாணி இலையை எப்படி சவக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக சவக்கும் அப்படின்றத நான் வீடியோவில் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கள் ஊர் கிராமத்து மருதாணிங்க. மருதாணியை பொறுத்த வரைக்கும் கிருமி நாசினி வந்து நிறையா இருக்குன்றதுனால மருதாணி இலையின் மருத்துவ குணங்களை பார்க்கலாம். மருதாணி இலையை குழந்தைகளுக்கு வாரந்தோறும் ஒரு நாளாவது மருதாணி வச்சு வந்தீங்கன்னா நீங்கள் தைரியமாக குழந்தைகளை வெளியே விளையாட விடலாங்க. அது சேத்துலேயோ மண்ணுலேயோ விளையாண்டா கூட பிரச்சனை கிடையாது. இந்த மருதாணி இலை வந்து குழந்தைகளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் தடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய நகத்தில் நம்ம மருதாணி வைக்கும்போது நகங்கள் சொத்தையாகாமல் தடுக்குதுங்க. ஏதாவது குழந்தைகளுக்கு அடிபட்டாலோ இல்லை புண்ணுகளாக இருந்தாலோ அந்த மருதாணி இலையை வாரந்தோறும் நீங்கள் டெய்லி ஒரு நாள் அந்த புண்ணு மேலே வச்சிங்கன்னா அடிப்பட்ட புண்ணுங்களை குணப்படுத்துங்க. மருதாணியுடைய இலையுடைய விதை இருக்குல்ல, அதை பறிச்சுட்டு அதை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு ஒரு காட்டன் துணியில் அந்த மருதாணியுடைய விதையை வச்சு கட்டிட்டு அதை தலகாணிக்கு அடியில் வந்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா நல்லா தூக்கமும் வரும், தலையில் பேன் வராமலும் தடுக்குங்க. இந்த வாசனைக்கு பேன் வராமல் தடுக்குங்க. பித்த வெடிப்புக்கெல்லாம் வந்து இந்த மருதாணி இலையை நீங்கள் அரைச்சி நீங்கள் தடவுனாலே போதும், பித்த வெடிப்பு வராமல் தடுக்கலாங்க. தீக்காயம் பட்டால் கூட இந்த மருதாணி இலையை தீக்காயத்துக்கு மருந்தாக கூட பயன்படுத்தலாம். தண்ணியில் அடிக்கடி பயன்படுத்துகிறவங்களுக்கு சேத்து புண்ணு அதிகமாக வரும். அவங்க சேத்து புண்ணு உள்ளவங்க வந்து இந்த மருதாணி இலையை தடவிட்டு நைட்டு இரவில் தடவிட்டு படுத்தீங்கன்னா ஒரு வாரத்துலேயே அந்த சேத்து புண்ணு வந்து ரிமூவ் ஆகிடுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மருதாணி இலையை நம்ம பதுங்கிட்டோம். இதை எப்படி அரைக்க போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம் மிக்சி ஜாரில். அது மட்டும் இல்லாமல் புளியே இல்லாமல் மருதாணி இலையை அரைக்க போகிறேன். மருதாணி இலையோட ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் சேர்க்க போகிறேங்க. அது என்னதுன்னா, ஒன்று பாக்கு சேர்க்க போகிறேன், ரெண்டாவது லவங்கம் சேர்க்க போகிறேன். இந்த 2-3 பொருளை சேர்த்து தான் நான் மிக்சி ஜாரில் அரைக்க போகிறேங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கிறேன்னு நீங்களே பாருங்கள். மிக்சி ஜாரில் நிறைய பேருக்கு அரைச்சா வராதுன்னு சொல்லுவாங்க, நைஸாக வரல அப்படின்வாங்க, அம்மியில் அரைச்ச மாதிரி ஈடாகாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மிக்சிலே வந்து அம்மியில் அரைச்ச ஈடுக்கு நம்ம அரைக்கலாங்க. இப்போ எல்லா இலையும் மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். உங்களுக்கு நிறைய இலையாக இருந்தால் பெரிய கொஞ்சம் மீடியமான சைஸு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தான் இருந்துச்சுன்னா சின்ன ஜாரே போதுங்க. பார்க்க நிறையா இருக்கும், நம்ம அரைச்சோன்னா கொஞ்சமாக மாறிடும். ஸோ அதனால் நீங்கள் இலைக்கேற்ற மாதிரி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் லவங்கம் 2 சேர்த்துக்க போகிறேன். இந்த இலைக்கு நான் ரெண்டே ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் நீங்கள் எந்த பாக்குனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து எங்கள் ஊர் பாக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் ஊரில் எந்த பாக்கு கிடைச்சாலும் சரிங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2-3 பாக்கு இந்த மாதிரி தூள் எடுத்துக்கலாம். இந்த கடையில் விற்கிற பாக்கு கூட சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொட்டாம்பாக்கு கூட சொல்லுவாங்க, கிராமத்தில் அதிகமாக கிடைக்கும்.
வெத்தலையில் வச்சு கொடுப்பாங்க கொட்டாம்பாக்கு, அந்த கொட்டாம்பாக்கு கூட நீங்கள் சேர்க்கலாம். நீங்கள் கடையில் கூட கேட்டால் கிடைக்குங்க. கொட்டாம்பாக்கு வாங்கி அதை கூட நுணுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம நல்லா கொஞ்சம் நல்லா 2-3 சுற்று சுற்றிக்கோங்க. அப்போ தான் மருதாணி இலை கொஞ்சம் கம்மியாயிடுங்க. அந்த கம்மியானோன்னா அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ தேவையோ தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ 2-3 சுற்று நல்லா இப்போ அரைச்சாச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள் எவ்வளோ கம்மியாயிடுச்சு. நான் போடும்போது எவ்வளோ இலை இருந்துச்சு, இப்போ அரைக்கும் போது இவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மொதல் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, ஒரேடியாக சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரேடியாக சேர்த்துட்டா ரொம்ப தண்ணி ஆகிடுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். வந்து ஒரு வந்து 0.2ல் வச்சு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்ச உடனே தேவைப்பட்ட தண்ணி சேர்த்துக்கலாங்க. இல்லை அந்த தண்ணியே கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம தேக்க வேணாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது, லைட்டாக சுற்றுறதுக்கான டைட்டாக இருக்குது, அதனால் லைட்டாக சேர்த்துக்கலாம் தண்ணி. இப்போ சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். நீங்கள் அப்பப்போ வந்து கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. கையில் வந்து நம்ம கிண்ட வேணாம், ஏன்னா கையில் மருதாணி ஒட்டிக்கிச்சுன்னா நம்ம டிசைன் வைக்க முடியாது. அதனால் நீங்கள் கரண்டியே யூஸ் பண்ணுங்கள். சரி, இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து எந்த தண்ணியும் சேர்க்க வேணாங்க. இதோட ஸ்டாப் பண்ணிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இப்போ நம்ம நல்லா இந்த மாதிரி ஓரசாரமாக இருக்கிற இலையெல்லாம் சுற்றி எடுத்து விட்ருங்க. இல்லைன்னா அது மட்டும் ஒரு பக்கம் இலையாகவே நிற்கும். இப்போ லெவலாக வந்து கிண்டி விட்டுட்டோன்னே இப்போ வந்து மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க நைஸாக. இப்போ 0.3ல் வச்சுட்டு நீங்கள் வாட்டில் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நான் ஸ்டாப்பாக அரைச்சிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. நீங்கள் இன்னுமே தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா தண்ணி லெவல்லாம் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஆவி வந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு ஹீட்டாக சூடாக அரைச்சிட்டோங்க. ஸோ கொஞ்சம் நேரம் அந்த ஆவி சூடெலாம் அடங்குற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் அரைக்க வேணாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக வந்துச்சு பாருங்கள். அம்மியில் அரைச்ச பக்குவத்துக்கே நம்ம வந்துருச்சுங்க. இப்போ மருதாணி எப்படி செவக்க போகுதுன்னு நீங்களே பாருங்கள். ஒரு தடவை தொட்டு வச்சு காட்டினாலே பாருங்கள், என் கையில் ஒரு சொட்டு கூட மருதாணி இல்லை. எந்த அளவுக்கு பாருங்கள், தொட்டதுக்கே எவ்வளோ அழகாக சிவப்பாக செவக்குது பாருங்கள். இந்த மருதாணி இலையை கை காலுக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்ம தலைக்கும் வந்து நம்ம தேய்ச்சி நம்ம குளிச்சா கூட குளிர்ச்சியும் இருக்கும், முடி உதிராமல் இருக்குங்க. பொடுகு தொல்லையிலேருந்து நம்ம தடுக்கலாம், நரமுடி வராமல் தடுக்குங்க. வெள்ளை முடியெலாம் நம்ம கண்ணிலே கூட பார்க்க முடியாது இந்த மருதாணி இலையை தலைக்கு தேய்க்கும் போது. அவ்வளோதாங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுலுக்கும் மாற்றியாச்சு. இப்போ நான் வந்து குழந்தைக்கு வந்து மருதாணியை வச்சு காட்ட போகிறேன். நான் எப்போவுமே மருதாணி வைக்கும்போது ஒரு கிளாஸ் தண்ணி டம்ளர் வச்சுக்குவேங்க. ஏன்னா நம்ம எந்த டிசைனுக்கும் வைக்கும்போது நம்ம ஒட்டிக்கிட்டு நம்ம கரெக்டாக வராது. அதே தண்ணி தொட்டு வைக்கும்போது அழகாக க்ளீனாக வருங்க. நம்ம எந்த டிசைனுக்கு வச்சாலும் அழகாக வருங்க. இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு வைங்க. உண்மையிலே சூப்பராக டிசைன் எந்த ஷேப்புக்குனாலும் வருங்க. மருதாணி இலையை வந்து நம்ம அரைச்சிட்டு அதை போல் தட்டிட்டு அதை நல்லா வெயிலில் ஒரு வாரம் நல்லா காய வச்சுட்டு அந்த இது நல்லா நுணுக்கிட்டு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. தலைக்கு தினமும் தேய்க்கும் போது கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்குங்க.
அப்புறம் தினந்தோறும் வந்து தூக்கம் வராதவங்களுக்கு இது ஒரு தீர்வாகவும் இருக்குங்க. மருதாணி இலையை வந்து தேங்காய் எண்ணெயில் தினமும் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம தலைக்கு தேய்ச்சி வர்றதுனால நம்மளுக்கு தூக்கம் வராதவங்களுக்கு இது நல்லா தூக்கம் வருங்க. ஏன்னா இது குளிர்ச்சியான பொருளில் நம்ம மைண்டை வந்து ரிலாக்ஸாகவும் வச்சுருக்கோம். ஸோ எந்த டென்ஷன் உள்ளவங்களாம் அதிகமாக இந்த மருதாணி இலையை சேர்த்து நம்ம தலைக்கு தேய்ச்சி வரும்போது நல்லா தூக்கம் வருங்க. அதனால் பெண்ணு தான் வைக்கணும் மருதாணி, பெண்ணு தான் யூஸ் பண்ணணும் மருதாணி அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆண்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கான ரிசல்ட்டு கண்டிப்பாக இந்த மருதாணி இலையில் இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மருதாணி இலையை நல்லா காய வச்சுட்டு அதை பொடி பண்ணிவிட்டு தினந்தோறும் நம்ம சாப்பிட்டு வந்தால் பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் கூட குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது குளிர்ச்சியான பொருளுனால உங்களுக்கு நீங்கள் இது ஒரு ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கிட்டாலே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மருதாணி இலையை வைக்கும்போது அந்த தண்ணியை தொட்டு தொட்டு வைக்கிற தண்ணியை நீங்கள் கீழே ஊற்ற வேணாம். சில பெண்களுக்கு மாதவிடாய் சரியாக வராமல் இருக்கிற பெண்களுக்கு இந்த தண்ணியை, மருதாணி தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கனாலே மாதம் தவறாமல் மாதவிடாய் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இனிமேல் கடையில் விற்கிற மெஹந்தி டிசைனோ கோனோ எதுவுமே வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. அந்த கெமிக்கலை யூஸ் பண்ணாதீங்க. தயவுசெய்து இயற்கையான முறையில் வளர்கின்ற மருதாணி இலையை பயன்படுத்துங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து நீங்கள் அம்மியில் அரைக்க வேணாம். வீட்டிலே வந்து மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம் மருதாணி இலையை. மருதாணி இலையோன்னு மருத்துவ குணங்களையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.